சொல்லுங்கம்மா, கிளாஸுக்கு எப்படி நீங்கள் எப்படி எது மூலியமா நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வந்தீங்களா? எப்படி வந்தீங்க நீங்கள்?
யூடியூப் பார்த்தேன் சார்.
யூடியூப் பார்த்து வந்தீங்க. சரி
பிஸ்னஸ் எதுனா பண்ணலான்னு சும்மா ட்ரோல் பண்ணிட்டு வந்தேன் சார்.
சரி.
அப்போது பயோ என்சிம் நான் இதுக்கு அது கேட்டதே இல்லை. பயோ என்சிம் தெரியாது.
பயோ என்சைமா என்னன்னே தெரியாது.
அதனால அதை பற்றி உள்ளே போயிட்டே இருந்தேன். அப்புறம் சோப்பு வந்துச்சு. சரி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சு அப்புறம் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன். அப்போ உங்கள் சன் தான் சார் ரிப்ளை பண்ணார். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறதுக்கு இருந்தேன். அப்புறம் சம் சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு. இருந்தாலும் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன் சார். பண்ணி கற்றுக்கிட்டேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன், எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபுல் ஜீரோ சார். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே என்ட்ரி ஆக போகிறேன். ரொம்ப யோசனை எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இப்போது எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% எனக்கு கிளியாரிட்டி கிடச்சிச்சு. ஆனால் இன்னும் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண சொல்ல தான் எனக்கு தெரியும் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஐடியாஸ் நிறையவே இருக்குது சார். ஐடியாஸ் நிறைய கிடச்சிச்சு. அப்புறம் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க இங்கே. அவங்ககிட்டலாம் நிறைய பேசினேன். பேசுனதுல அவங்க இல்லை நம்ம கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசினேன் சார்.
எது இந்த நம்ம கிளாஸில் வந்ததுக்கு அப்புறமா? ஓ, நான் மட்டும்தான் பேசுறது இல்லையாட்டு இருக்குது யாருக்கிட்ட. ஓகே,
நான் எல்லார்கிட்டையுமே பர்சனலாக மெசேஜ் பண்ணி அவங்ககிட்டலாம் ஐடியாஸ் கேட்டேன்.
ம், ஹெல்ப் பண்ணுறாங்களா?
அவங்க எல்லாருமே சார் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்களா? சரி.
பண்ணுறாங்க. அதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த குரூப்பில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீக்க வந்ததுல வந்து நீக்கும் நிறைய அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, அதெல்லாம் கூட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும் சார். ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் தெரியும்.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
BCA sir.
BCA போதுமேம்மா. இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு யூடியூப்னா என்ன,
ஆ
ஃபேஸ்புக்னா என்ன, இன்ஸ்டாகிராம்னா என்ன அப்படின்னு நல்ல ஒரு பேர் ரெண்டு பேர் நோட் ஒன்று வாங்குங்க.
ஆ
புரியுதுங்களா? வாங்கி அதில் எல்லாமே நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? வேற எல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே சார்.
மார்க்கெட்டிங்கிறது இதுதான். புரியுதுங்களா? அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, எல்லாத்துக்கும் காசு வாங்கிட்டு கொடுங்க, சும்மா கொடுக்காதீங்க.
ம்.
ஃப்ரீயாக கொடுத்தா எல்லாரும் வாங்கிக்குவாங்க.
ஆமாம் சார்.
புரியுதுங்களா? ஆனால் காசு கொடுத்து வாங்கணும்னு நினச்சோம்னா சோப்பு சரியில்லைம்பாங்க.
கரெக்ட் தான் சார்.
புரியுதுங்களா? நீ யாருக்குமே ஃப்ரீயாக மட்டும் கொடுக்காதீங்க.
கண்டிப்பாக சார்.
புரியுதுங்களா? அதுக்குன்னு எப்படி கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சார்ட் ஒன்று போடுங்க. அந்த சார்ட்டை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருங்க. இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும். 4 நாள் 5 நாளைக்கு நினச்சோம்னு வச்சுக்கோங்க, மனசில் பதிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம மாற மாட்டோம்.
ஆ.
புரியுதுங்களா? அதே போல் ஒரு ஃபார்முலா நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பண்ணுறதுக்கு முன்னாடி வரலும் 10 நாள் யோசிங்க, 20 நாள் யோசிங்க, ஒரு மாதம் யோசிங்க. அந்த ஒன்ஸ் ஒரு தடவை ஒரு ஃபார்முலா கிரியேட் பண்ணிட்டோம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம நிலையிலே சொன்னால் நம்ம மாறக்கூடாது.
ஓகே.
சரிங்களா?
Okay sir.
சரி, இப்போ அடுத்ததுனால அதை வச்சு கொஞ்சமாக ப்ரொமோட் பண்ணி ஒன்று உங்கள் ஃபேமிலிக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே உங்களுக்கு ப்ளஸ் ஃபேமிலிக்கு.
ஆமாம் சார், நான் இன்னும் யூஸ் பண்ணலை. ஃபஸ்ட்டு ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் கொடுத்துட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கேன்.
ஏமா நீங்கள் யூஸ் பண்ணாமல் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்களா நீங்கள்?
டெஸ்ட் கேஸ் அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் கேஸ்க்காக அவங்க எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்கேன் சார்.
ஆ,
எல்லாருமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்தாங்க. ஒன்றே ஒன்று என்னன்னா சோப்பு மெல்ட் ஆகுது அந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக். ஆனால் அவங்க கிட்ட நான் எதுவுமே சொல்லலை, எதுவுமே சோப் மெல்ட் ஆகும் என்னான்ட்டு. ஆனால் சோப்பு எப்படி பொசிஷன் வைக்கணும்னு மட்டும் சொன்னேன், இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்ட்டு நான் அவங்க கிட்ட சொல்ல, அவங்களும் என்கிட்ட கேட்கல. அது ஒரே ஒரு ஃபீட்பேக் மட்டும் சொன்னாங்க சார், இந்த சோப் சீக்கிரமாக மெல்ட் ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் ஸ்கின் எல்லாம் நல்லா இருக்கு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னாங்க சார்.
இனிமேல் அப்படி செய்யாதீங்க. முதல்ல நம்ம போட்டு பார்க்கணும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கொடுக்கணும், ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கொடுக்கணும், காசு வாங்கிட்டு கொடுக்கணும்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததாம்மா?
ரொம்ப சார். நான் ஃபேக்ட்ரினா வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வச்சுருந்தேன். மிஷினரிலாம் இருக்கும்
ஆ,
அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தேன். எங்கள் சிஸ்டர் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட அவங்க அவங்க காலேஜ் படிக்கிறாங்க சார். அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க, அதுக்காக அவங்களும் என் கூட வந்திருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் ஜாயின் ஆனாங்க அவங்க. அவங்களும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அவங்க இங்கே வந்துட்டு என்ன ஒரு மிஷின் கூட காணும், எப்படி எங்கள் ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு என்கிட்டயும் கேட்டாங்க.
ம்,
நானும் அது ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருந்தேன்.
வந்தோடனே இதாகி போச்சு, பேஜாராகி போச்சு.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம், ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்காங்க ஆக்சுவலாக.
வந்தோடனே பேஜாராகி போச்சு, என்னடா அது ஒன்றுமே காணா, மிஷினையும் காணா, ஒன்னையும் காணா.
அப்புறம் நாங்கள் என்ன நினச்சோம், இங்கே 2 பில்டிங் இருக்கு, அந்த 2 பில்டிங்லேயும் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம் சார்.
சரி, ஆ ஆ,
அதே மாதிரி பர்சன்ஸ்லாம் நிறைய இருப்பாங்க, அவங்கள கூட ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க, அவங்க கிட்டலாம் கூட நிறைய கேட்கலாம் டவுட்ஸு அப்படின்னு பார்த்தா இங்கே 4 அக்கா தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் யூடியூப்லேயே சொல்லியிருக்கீங்க நாங்கள் 4 பேர் சேர்ந்து தான் தேங்காய் உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணுவேன்னா, வெறும் 4 மெம்பர்ஸ் வச்சுட்டு எப்படி ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய திங்க் பண்ணேன் சார். ஆனால் இங்கே வந்து பார்த்தாலும் அதுதான் உண்மை. வெறும் 4 அக்கா தான் இருக்காங்களே இங்கே. அவங்க தான் சார் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து நிறைய மிஷின்ஸ் இருக்கும், அப்புறம் அந்த சோலார் ட்ரையர்லாம் இருக்கும், அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும், அதெல்லாம் வந்து சார். ஆனால் நீங்களே வெளியே பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால எந்த ஒரு மிஷின் இல்லாத வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஓ மிஷின் இல்லாமல் கூட நம்மளால சோப் மேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எங்ககிட்ட நீங்க என்ன சொன்னீங்களோ அதுதான் இங்க இருக்கு, எக்ஸ்ட்ரா வேற எதுவும் இல்லை சார்.
எதுவும் இல்லை, சொன்னது பூரா உண்மை.
இல்லை எக்ஸ்ட்ரா. ஆமா எல்லாமே நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னீங்க, சாண்டு அந்த மிஷின் மட்டும்தான் இங்க இருக்குன்னு சொன்னீங்க சார். அது எப்படி அந்த ஒரு மிஷின் வச்சுட்டு இவங்க எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன். எங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் எப்படி இருக்காங்க, எப்படி ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்றாங்க, அதுவும் நிறைய கண்ட்ரீஸ்க்கு வேறு எக்ஸ்போ பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸ்போர்ட்டு அப்படின்றாங்க.
இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்னைக்கு பர் டேவுக்கு வந்து எவ்வளோ சோப் தயார் பண்ண முடியும்னு பார்க்குறீங்க நினைக்கிறீங்க? எவ்வளோ சோப் தயார் பண்ணலாம்?
ஒரு 1000 சோப்ஸ் மேக் பண்றீங்களா சார்?
1000ஓட பக்கத்தில் ஒரு சைபர் சேர்த்துக்குமா?
10,000 சோப்ஸ். ஓ, பர் டேக்கு 10,000 சோப்பு.
பண்ணக்கூடியதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா?
அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்குன்ட்டு இங்க அந்த மாதிரி தான் சார் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாம், இருக்கு இருக்கு.
மேபி அங்கே என்ன ஃபேக்ட்ரிஸ் இருக்கா?
பாலக்காடு இல்லை, அதுவும் இங்கே இதே மாதிரி தான்மா.
இதே மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பூராமே இதே மாதிரி தான்.
எங்கேயுமே மிஷினரி இல்லை.
மிஷினரி.
எங்கேயுமே மிஷினரிஸ் கிடையாது, எங்களுக்கு கை தான் மிஷினரிஸ்.
ஆ
இது எப்படி அப்படின்னா, இந்த மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம கையில் பண்ணுனாதான் உங்களுக்கு அதனுடைய குவாலிட்டி தெரியும்.
ஓகே.
புரியுதுங்களா? குவாலிட்டி வந்து தெரியும். ரெண்டாவது வேஸ்ட் ஆகாது. மிஷினோட ஆர்பிஎம் என்னங்கிறது நமக்கு தெரியும். 1440 ஆர்பிஎம் அது தெரியும். ப்ளஸ் எண்ணெயோட குவாலிட்டி, இன்னைக்கு அரைச்சிக்கிட்டு வர்ற எண்ணெய் ஒரு மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? பட்டர் ஒரு இது இருக்கும், குவாலிட்டி இருக்கும். விளக்கெண்ணெய் ஒரு குவாலிட்டி இருக்கும். இதை மூணையும் நம்ம ஒன்று சேர்க்குறோம். சரிங்களா? இந்த ஒன்று சேர்த்து நம்ம கையில் பண்ணுறப்ப அந்த பதம் தெரியுமா? சாப்பாடு நல்லா வெந்துருச்சா வேகலையா நம்ம தொட்டு பார்க்குறோமா?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அது போல் இது பார்க்குறப்ப அந்த இது தெரியுமா நமக்கு?
ஆமாம் சார். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தெரியும்.
அப்போ நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது. இதே மிஷின் இருந்ததுன்னா
எதுவுமே தெரியாது.
தெரியாது. பர்ஃப்யூம் வந்து ஒரு பேட்சுக்கும் ஒரு பேட்சுக்கும் பர்ஃப்யூமோட வேரியேஷன் நிறையா இருக்கும். புரியுதுங்களா? பர்ஃப்யூமோட இது வேரியேஷன் இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி நம்ம வேஸ்டேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் 100 கிலோவுக்கு இல்லை 100 கிராமுக்கு நம்ம என்ன சோப்பு செய்கிறோமோ அதுதான் ஒரு டன்னுக்கு உண்டான ஃபார்முலா. இப்போ புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிச்சு.
மிஷின் வேணுமா?
வேணாம் சார், வேணாம்.
மிஷின் வேண்டியதில்லை. அப்போ மிச்சமா நமக்கு?
ஆமாம் சார்.
இங்க பாருங்க, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ நாங்கள் என்ன உங்களுக்கு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்?
கையில் தான் சார் மேக் பண்ணீங்க எல்லாமே. அந்த மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே கையில் தான் சார் பண்ணீங்க.
கையில் பண்ணணும். அப்போ இதுவே நமக்கு போதுமானது.
போதும் சார் இது.
ஏன்னா மிஷின் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னா அதனுடைய இதுக்கு வந்து மிஷின் இன்னும் வரல. ஃபஸ்ட்டு நம்ம தான் லான்ச் பண்ண போகிறோம்.
ஆ
இதுக்கு உண்டான மிஷினிஸ்ட் வந்து நாங்கள் எல்லாமே ஆர்என்டி முடிஞ்சிருச்சு. அந்த சோப்புக்கு உண்டான இது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பொட்டன்ஷியல் வேணும், சேல்ஸ்க்கு உண்டான இது வேணும். புரியுதுங்களா?
அந்த மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா ஒரு மக்களுக்கு வந்து நல்லா போய் சேரும். அந்த ப்ராஜெக்ட்டும் எங்கிட்ட ஒன்று இருக்குது.
Okay sir.
இனிமேல் ஈஸியாக சோப் செஞ்சிடலாங்களா?
கண்டிப்பாக சார். வீட்லேயே
நீங்கள் போட்டு பார்ப்பீங்களா, டெஸ்ட்டு கொடுப்பீங்களா?
இல்லை சார், நான் போட்டு பார்ப்பேன் சார். ஆக்சுவலாக வீட்டில் ரிலேஷன் வந்திருந்தாங்க சார். இல்லை சார், அவங்க ஊருக்கு போகிறதுனால சரி நான் பண்ண எல்லா சோப்பும் அவங்களுக்கு கொடுத்துட்டேன் சார். நான் போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் சார், 1 மந்த்துக்கு மேலே ஆகும் நான் ஊருக்கு போக. சரி அவங்க வந்திருக்காங்களே, சரி அவங்க ட்ரை பண்ணட்டும் அப்படி. அதுக்கப்புறமா நான் வீட்டில் செஞ்சுட்டு கூட திருப்பி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், அந்த ஒரு இதுக்காக தான் சார் நான் கொடுத்தேன்.
இல்லை, நீங்கள் யதார்த்தமாக சொல்கிறீங்க, நடந்தது யதார்த்தமாக சொல்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு இதாயிடுச்சு. சரிங்களாம்மா பவித்ரா? இவங்க வந்து கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியேங்க அந்த 2 நாள் கிளாஸை வந்து நான் வந்து எனக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சன்னுக்கிட்ட சொல்லி அவன் தினம் கிளாஸுக்கு போகிறனோ இல்லை வர்ற கிளம்புறப்ப, அப்பா அந்த அக்காவுக்கு இன்றைக்கி 1 hour முன்னாடி போங்க முன்னாடி போங்க கிளாஸ் இது பண்ணுங்க.
ஆமாம் சார், நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன் சார், என்னை எப்படியா பார்த்துருங்க சார், இல்லைன்னா நெக்ஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிடுறேன், நெக்ஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிடுறேன்ட்டு. வேண்டவே வேண்டாமான்னாங்க. நான் அப்போ கூட எப்படி சார் 4 hours நான் மிஸ் பண்ணியிருக்கேன். First day 2 hours, second day 2 hours, 4 hours நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்படி சார் எனக்கு டேலி ஆகும் அப்படின்னு. நான் கிளாஸ் ஜாயின் பண்ண சொல்ல கூட அந்த வெனஸ்டே அன்னைக்கே நான் வந்து ரொம்ப ஒரு பெரிய தயக்கத்திலே இருந்தேன். எல்லாம் மிங்கிள் ஆகிட்டு இருப்பாங்க, எல்லாருக்குமே கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருக்கும், நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேஸ் பண்ணேன் சார். ஆனால் நீங்கள் ஒரு 1/2 an hour தான் சார் கிளாஸ் எடுத்தீங்க. ஆனால் எனக்கு அதில் நீங்கள் 4 hours என்ன எடுத்தீங்களோ அது எல்லாமே எனக்கு சொல்லிட்டீங்க, இதுதாம்மா இருக்குது, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளாஸ் கண்டினியூஷனும் எனக்கு அந்த ஸ்டார்டிங்லேருந்து கண்டினியூஷன் எல்லாமே எனக்கு அப்படியே கிளியராக இருந்துச்சு, எங்கேயுமே ஸ்டக் ஆகலை அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு உங்களுடைய கான்செப்டில் வந்து 14 மெம்பர்ஸ் தான் ஜாயின் பண்ணுவோம், 10 மெம்பர்ஸ், அது எனக்கு ரொம்ப என்ன அது வெறும் 10 மெம்பர்ஸ் தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, அப்போ தான் வந்து ஒவ்வொருத்தருடைய கொஷினுக்கும் நம்ம அட்டென்ஷன் கொடுக்க முடியும். இப்போ எல்லாருமே ஒவ்வொரு டைப் ஆஃப் கொஷின்ஸ் கேட்குறாங்க சார். அதுலேயே நம்மளுக்கு பாதி டவுட் கிளியர் ஆயிடுது, எப்படி பண்ணணும், இப்போ எல்லாரோடைய பேரும் தெரியும், எல்லாரோடைய அட்டென்ஷன் தெரியும், அவங்க எல்லாருக்குமே வந்து வேற வேற தாட்ஸ் இருக்கும் சார். அது எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால 14 மெம்பர்ஸ் 10 மெம்பர்ஸ்ன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. கிளியாரிட்டி கிடைக்குது, எல்லாருடைய டவுட்ஸ்லேருந்தும் நம்மளுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்குது, எல்லாருடைய இதுல இருந்தும் நல்லா இருக்குது சார். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னியாக இருந்துச்சு எனக்கு 14 மெம்பர்ஸ் கூட நான் இருந்தது.
ஓகே, அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது இல்லைம்மா?
ரொம்ப சார், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகேம்மா, ஓகே. நீங்கள் குரூப்பில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கம்மா, உங்களுக்கு வேணுங்கிற டவுட்ஸை வந்து நான் கிளியர் பண்ணி கொடுத்துறேங்கம்மா.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
சரி, தேங்க்ஸ்மா.
Thank you sir.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.